அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம எட்டு தொகை நூல்கள் ஒன்றான குறுந்தொகை பற்றின விவரங்களை பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எட்டு தொகை நூல்கள் ஒன்றான, அதாவது எட்டு தொகை நூல்கள் இருக்கக்கூடிய ஐந்து அகநூல்கள், அதில் ஒன்றான குறுந்தொகை, இந்த நூலுடைய முக்கியமான கருத்துக்களை நம்ம எக்ஸாமுக்கு இப்போ பார்க்க இருக்கிறோம். முதல்ல இந்த குறுந்தொகை நூலில் இரண்டாவது பாடலாக உள்ள கொங்குதேர் வாழ்க்கை என்ற பாடல் சிறந்த வரலாற்று சான்றாக அமைந்துள்ளதை நம்ம பார்க்கலாம். இந்த குறுந்தொகை நூல்களில் பாடலாசிரியர்கள்ங்கிறது நிறைய பாடல்களுக்கு இல்லை. அதனால எட்டு தொகை நூல்களில் உவமை சிறப்பால் பெயர் பெற்றவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு நூல் அப்படி என்னன்னு கேட்டீங்கன்னாக்க குறுந்தொகை. மொத்தம் பதினெட்டு பேர் வந்து நமக்கு உவமை சிறப்பால் பெயர் பெற்றவர்கள் இருக்கிறாங்க. அதில் அணிலாடு முன்றிலார், செம்புல பெயர் நீரார், குப்பை கோழியார், காக்கை பாடியினார், இந்த மாதிரியான உவமை சிறப்பு பெயர்களை வந்து நம்ம இந்த குறுந்தொகை நூலில் தான் நம்ம பார்க்க முடியும். இந்த பதினெட்டு பேர் உவமை சிறப்பால் பெயர் பெற்றவங்க. இதற்கு உரையாசிரியர் பலரால் மிகுதியாக மேற்கோள் காட்டப்பட்ட ஒரு நூல்னே சொல்லலாம். அதனாலவே என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, முதன் முதலாக தொகுக்கப்பட்ட தொகை நூல் வந்து நம்ம குறுந்தொகை தான் அப்படிங்கிறது வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. உரையாசிரியர்கள் அளவுக்கு அதிகமாக மிகுதியாக நம்ம பயன்படுத்தின ஒரே காரணத்துக்காகவே நாம் என்ன சொல்றோம்னாக்கா, எட்டு தொகை நூல்களில் இந்த தொகை நூல்களில் முதன் முதலாக தொகுக்கப்பட்ட நூலே இதுதான் அப்படின்றாங்க. ஸோ இந்த குறுந்தொகையில் இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பான ஒரு வரி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வினையே ஆடவருக்கு உயிரே. இந்த சிறப்பான ஒரு வரியை நம்ம இந்த குறுந்தொகை நூல்களில் பார்க்க முடியும். இதனால நல்ல குறுந்தொகை நல்ல குறுந்தொகை என்ற சிறப்பித்து உரைக்கப்படுகிறக்கூடிய ஒரு நூலாக எட்டு தொகை நூல்களில் இருக்கு. இது நான்கடி சிற்றெல்லையும் எட்டடி பேரெல்லை பேரடியும் கொண்ட ஒரு நூல். மொத்தம் நானூறு பாடல்களை கொண்டது. நானூறு பாடல்கள் இல்லாமல் ஒரு கடவுள் வாழ்த்து பாடலும் கொண்ட நூல் இது. ஸோ இந்த நானூறு பாடல்களுமே அகவற்பாவால் பாடப்பட்ட ஒரு நூல். இதை தொகுத்தவர் பூரிக்கோ என்பவரால் தொகுக்கப்பட்டது. இந்த தொகுப்பை பதிப்பித்தவர் பார்த்தோம் அப்படின்னா தமிழ் தாத்தா உவே சாமிநாத ஐயர், உவேசா அவர்கள் வந்து பதிப்பிக்கிறார் முழு முதலும். இந்த நூலில் முதல் பொருள் கருப்பொருட்களை விட உரிப்பொருட்களுக்கு தான் அதிகமான சிறப்பிடம் கொடுக்கப்படுகிறது. சரிங்களா? சரி, அடுத்த வீடியோவோட நம்ம இந்த எட்டு தொகை நூல்களில் அடுத்த புத்தகத்தை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.